ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மைதிலியை வந்து கடத்திட்டு போயிருந்தாங்க. அப்போ கார்த்தி வந்து மைதிலியை காப்பாற்றி அங்கே அழைச்சிட்டு வராங்க. அப்போ இங்கே வந்து பார்த்ததுமே தீபா சொல்கிறாங்க, உங்களுக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லணுங்க, அண்ணியை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே, என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை லவ் பண்ணுறனால தானே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, மைதிலின்னு சொல்ல கிடையாது, யாராக இருந்தாலும் சரிதான், என் கண் முன்னாடி வந்து இந்த மாதிரிக்கு பெண்களுக்கு வந்து ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா நான் காப்பாற்ற தான் செய்வேன், அதுக்காக நான் உங்களை வந்து லவ் பண்ணுறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தீபா வந்து ரொம்பவே சோகமாக இருந்தாங்க. சரிங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அங்கேருந்து கிளம்பி போகும்போது கார்த்தி வந்து இதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தீபா வந்து சோகத்தோட இருந்துட்டு இருக்கும்போது அங்கே மைதிலியும் மீனாட்சியும் வராங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க, என்ன தீபா ரொம்ப சோகமாக இருந்துட்டு இருக்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை விடிஞ்சா கல்யாணம், ஆனால் இது வரைக்கும் அவரை வந்து என்னை விரும்புறதான்னு சொல்லிட்டு ஒரு I love யூன்னு ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லவே இல்லையே, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ மைதிலியும் மீனாட்சியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, சரி கார்த்தி வந்து உன்கிட்ட இருந்து I love you சொன்னாதான் கணவரா என்ன, ஏற்கனவே நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, அதெல்லாம் சரியா வரும், நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத, விடிஞ்சாய்க்கு கல்யாணம் அந்த வேலையை பாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து தீபாவை சமாதானப்படுத்துறதுக்காக அப்படி சொல்லிட்டு போனாலும் தீபாவோட மனசு வந்து கார்த்தி நினைச்சுக்கிட்டே இருக்குது. என்ன இருந்தாலும் சரிதான், கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது, கார்த்தி சார் வந்து ஒரு நாள் கூட என்னை பிடிச்சிருக்குது I love யூன்னு ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது, நம்ம தான் அவரை விரும்புகிற மாதிரிக்கு என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனாலும் கூட அதை கூட அவர் புரிஞ்சுக்க மாட்டேக்காரு அப்படின்னு தீபா நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா வந்து அவங்க வெளியே ரூம்ல இருந்து வெளியே வரவும் அங்கே கார்த்தி வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி சார் உங்களுக்கு தூக்கம் வரலையா அப்படின்னு தீபா கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லைங்க எனக்கு தூக்கம் வரல. சரி ஏன் உங்களுக்கு தூக்கம் வரலையா அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது, இல்லை தூக்கம் வரல, அதனால தான் நான் வந்து தூங்க வராமல் நான் அங்கே இங்கேயுமா நடந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி கார்த்தி சார் நீங்கள் தூங்க போங்க, நானும் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா திரும்பவும் கார்த்தி பார்த்தோம்னா தீபா I love you அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து தீபா திரும்பி பார்க்குறாங்க. கார்த்தி சார் இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க என்ன பார்த்து அப்படிங்கும்போது, தீபா I love யூன்னு சொன்ன அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு கார்த்தி வந்து அவங்க கெட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தீபா வந்து இந்த மாதிரி பண்றதை பார்த்துட்டு கார்த்தி வந்து ரொமான்ஸோட தீபா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து மைதிலி மீனாட்சி ரெண்டு பேரும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்க பாரு கார்த்தி வந்து தீபாட்ட I love யூன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கும்போது, ஆமா ஆமா கார்த்திக்கு கூட இந்த மாதிரிலாம் ரொமான்ஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அவங்க சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் மட்டும் நம்ம இங்கே நிற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி மீனாட்சி சிரிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீபாவையும் கார்த்தி தான் காட்டுறாங்க. அப்போ தீபா வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கும்போது கார்த்தி வந்து தீபாவோட நெத்தியில முத்தம் கொடுக்குறாங்க. அப்போ தீபா வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, என்ன தீபா இப்போ சந்தோஷம் தானே அப்படிங்கும்போது தீபா வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன தீபா இது பத்தாது அப்படிங்கும்போது, போங்க எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு தீபா சொல்லவும், ஓஹோ இதுதான் வெக்கமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி சார் இப்படி நீங்கள் என்ன என்கிட்ட வந்து I love யூன்னு சொல்லுவீங்கன்னு நான் இந்த நேரத்தில் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, என்ன தீபா சொல்லலைன்னா சொல்லவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு போனீங்க, இப்போ நான் உங்ககிட்ட I love யூன்னு சொன்னோம்னா இந்த நேரத்தில் நான் சொல்லுவேன்னு சொல்லி எதிர்பார்க்கலன்னு சொல்கிறீங்க, இப்போ நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ தீபா சொல்கிறாங்க, என்ன கார்த்தி சார் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் உங்கள்கிட்ட சும்மா கிண்டல் தான் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ நீங்கள் நிம்மதியாக போய் தூங்குவீங்களா அப்படிங்கும்போது தீபா வந்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. கார்த்தி அங்கேருந்து சிரிச்சுக்கிட்டே கிளம்பி போகிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்த நாள் ஆனதுமே காலையில் காட்டுறாங்க. அப்போ காலையில் ஆனதுமே வந்து மைதிலி மீனாட்சி வராங்க. தீபா நீ கிளம்பு அப்படின்னு சொல்லும் போது ஆமாம் நான் கிளம்பிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா முகூர்த்தத்துக்கு இன்னும் ரொம்ப நேரம் இல்லை, கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அத்தையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் சரி நான் கிளம்பிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தியும் வந்து கல்யாணத்துக்காக அவங்க கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிராமி வராங்க. என்ன ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களா, ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டீங்களா அப்படிங்கும்போது ஆமா எல்லாம் ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மைதிலி மீனாட்சி வந்து தீபாவை போட்டு கிண்டல் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தியை வந்து அவங்க ரெண்டு அண்ணன்களும் வந்து அவங்களும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி ரெண்டாவதா உனக்கு கல்யாணம் நடக்க போகுது, நீ ரெண்டாவதா தீபா கழுத்துல தாலி கட்ட போறி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்துல ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா வந்து தீபாவை மாதிரிக்கே முகத்தை மாத்திக்கிட்டு அங்க வராங்க. அப்போ வந்து ஒளிஞ்சு நின்று பாக்குறாங்க. தீபா பக்கத்துல இருந்துகிட்டு மைதிலி மீனாட்சி வந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது ரூமை விட்டு கிளப்பணுமே, இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லி அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு லேடியை வந்து அவங்க ரெடி பண்றாங்க. அவங்க காதுல வந்து ஒரு விஷயத்த சொல்லவும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ வந்து மைதிலி மீனாட்சியும் சொல்றாங்க, அவங்கள வந்து அபிராமி அம்மா வந்து உங்களை கூப்பிடுறாங்க அப்படிங்கவும் எங்களையே அத்தை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா உங்க ரெண்டு பேரையும் தான் வர சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாதம்மா, உங்களை ரெண்டு பேரையும் வர சொன்னாங்க அப்படிங்கவும் அப்போ தீபாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. தீபா நீ வந்து உட்காந்துக்கோ, நாங்கள் ரெண்டு பேரும் அத்தையை வந்து பார்த்துட்டு வரோம், எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியல, நாங்கள் போய் கேட்டுட்டு வரோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா ரம்யா வந்து அந்த ரூமுக்கு வராங்க. வந்ததுமே கதவை அடைச்சிருந்தாங்க. அவ தீபா திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோம்னா தீபா மாதிரியே வந்து அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ யாரு, என்ன மாதிரிக்கு நீ இருக்கிற, நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் தான் நீ அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்றும் புரியல, நீ யாரு, என்ன மாதிரிக்கு முகத்தை மாறி வச்சிருக்கிறே, நீ யார் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அவங்க வந்து ரொம்பவே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏ நீ சிரிக்கிறது பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, அப்படியே அச்ச அசலா என்ன மாதிரிக்கே இருக்கிறே, நீ யார் அப்படிங்கும்போது என்ன தெரியல தீபா, நான் தான் உன்னுடைய ரம்யா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ரம்யாவா, நீ என்ன பிள்ளை இருக்கிறே, இது எப்படி அப்படிங்கும்போது அப்போ அந்த மாஸ்க்கை வந்து அவங்க கலட்டுறாங்க. பாத்தியா ஒன்ன மாதிரிக்கே நான் ஒரு மாஸ்க் செய்து நான் ஒன்ன மாதிரிக்கே நான் மாட்டி வச்சிருக்கிறேன், இந்த மாஸ்க் முகத்தோட போனோம்னா எல்லாருமே நீ தான் வந்திருக்குன்னு சொல்லி தானே என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து சிரிக்கவும் இதை பார்த்ததுமே தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு ரம்யா, நீ திரும்ப திரும்ப பண் தப்பு பண்ணிட்டு இருக்காத, நான் சொல்றது கேளு, ஒழுங்க மரியாதை நீ போலீஸ்ல போய் சரணடைஞ்சிரு, போலீஸ்ல இருந்து நீ தப்பிச்சு தானே வந்துடுற, நீ திரும்பவும் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டு இருக்காத, நான் சொல்றது கேளு அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ரம்யா சொல்றாங்க, நான் வந்து உன்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணதுக்கும் அது மட்டும் இல்லாம அந்த கார்த்தி கழுத்தை கையால வந்து என் கழுத்துக்கு தாலி கட்டுறதுக்கு தான் வந்திருக்கிறேன். அவன் கார்த்தி வந்து என்னை எந்த மாதிரிக்கு அவமானப்படுத்தி என்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாரு, அவர் கையாலேயே நான் தாலியை கட்டுறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் பாரு அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே தீபா சொல்றாங்க, நான் உன்னுடைய ஃப்ரெண்டு தானே, நான் உன்னை எந்த அளவுக்கு நான் நம்பினேன், அதனால தானே என் வீட்டுக்கே உன்னை அடைச்சிட்டு போனேன். ஆனா எனக்கு துரோகம் பண்ணுன்னு சொல்லிட்டு என் கூட வந்து நீ இருந்திருக்கிறியே, இந்த மாதிரிலாம் நீ பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ரம்யா அப்படிங்கும்போது அப்ப ரம்யா சொல்றாங்க, ஆமா தீபா, நான் இப்பவும் சொல்றேன், நீ எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான். ஆனா கார்த்தியை மட்டும் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கலன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலேயே நான் உனக்கு நல்ல ஃப்ரெண்டாக தான் இருந்துகிட்டு இருப்பேன். ஆனா கார்த்தி எனக்கு வேணும், கார்த்திக்காக நான் எதையும் பண்ண நான் தயாராகிட்டேன். சொல்ல போனாக்கி எங்க அப்பாவே நான் வந்து தீர்த்துக்கிட்டணும்னு முடிவு பண்ணுனவா நானு. அப்புறம் நீலாம் எனக்கு ஏமாத்திரம், எனக்கு என்ன இருந்தாலும் சரிதான், எனக்கு கார்த்தி எனக்கு வேணும். கார்த்திக்கு வந்து சரியான பொண்டாட்டி வந்து நான் தான், அவருக்கு பொண்டாட்டியை நான் அவர் இருக்கு அவரு கூட நான் இருக்கணும்னு அவர் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு வந்து சொல்லவும் இது கெட்டதுமே தீபா சொல்றாங்க, என்ன ரம்யா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாதா, இந்த மாதிரிலாம் நீ என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறியே, எங்க ரெண்டு பேருக்கும் நீ துரோகம் பண்ணி இருக்கிற, இங்க பாரு நான் சொல்றது கேளு, இதோட நீ போலீஸ்ல போய் நீ சரணடைஞ்சிரு, அப்போ உனக்கு தண்டனையாவது கம்மியாகும். ஆனா இதுக்கு மேலே நீ வந்து இந்த மாதிரிக்கு தப்பு பண்ண துணியாது அப்படிங்கும்போது அப்ப ரம்யா சொல்றாங்க, நான் தப்பு பண்ணுன்னு சொல்லி முடிவு பண்ணி எவ்வளவு நேரம் ஆகுது, உன் வாழ்க்கையை நான் கெடுக்காம நான் விட மாட்டேன், பாரு இப்போ கொஞ்ச நேரத்துல என்ன நடக்க போகுது பாரு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தீபா சொல்றாங்க, இப்பவுமே நான் சத்தம் போட்டு நான் ஊரை கூட்டுறேன் பாரு அப்படிங்கும்போது, என்னது சத்தம் போட்டு ஊரை கூப்பிடுவியா, அதுக்காகவா நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு ஸ்ப்ரே கணக்கா இருக்குது. அப்ப தீபாவோட முகத்துல அவங்க அடிச்சு விட்டுருந்தாங்க. தீபாவும் அப்படியே மயக்கம் போட்டு இங்க விழுந்துருந்தாங்க. தீபா மயக்கம் போட்டு விழுந்ததுமே அவங்கள வந்து ஒரு ரூமுக்குள்ள போட்டு அவங்க அடைச்சு வச்சிருந்தாங்க. அப்ப இங்க வந்து மைதிலி மீனாட்சி வந்து அபிராமிட்ட கேக்குறாங்க, என்ன எங்களை கூப்பிட்டீங்களா அப்படிங்கும்போது அபிராமி சொல்றாங்க, இல்லையே உங்களை கூப்பிடலையே அப்படிங்கும்போது, இல்ல ஒரு பொண்ணு வந்தா வந்துட்டு உங்க அத்தை கூப்பிடுறதா சொன்னா அதனாலதான் வந்தோம் அப்படின்னு மீனாட்சி சொல்லவும், இல்லையேம்மா நான் கூப்பிடலையே அப்படிங்கிறாங்க. அப்ப மைதிலி சொல்றாங்க, ஒருவேளை அவ வந்து வேற யாராவது கூப்பிடுறது போல நம்மளும் கூப்பிட்டுருப்பாள் அப்படின்னு சொல்லும் போது ஆ இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப அபிராமி சொல்றாங்க, சரி தீபா வந்து அவளுக்கு வந்து மேக்கப்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா அத்தா அவ ரெடியா தான் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. சரி ஐயர் வந்து இப்போ கூப்பிட போறாரு, அதனால வந்து அவளை அழைச்சிட்டு வந்துருங்க அப்படிங்கவும் சரின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் மைதிலியும் வந்து தீபாவை அழைச்சிட்டு போறதுக்காக மேல ரூமுக்கு வராங்க. அப்ப பாக்குறாங்க தீபா எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரிக்கு ரூம் கதவெல்லாம் திறந்துருக்குது, அவங்க உட்கார்ந்துருக்குறாங்க. என்ன தீபா வாரியா, அத்தை உங்களை உன்னை வந்து கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கும்போது தீபாவும் வந்து சரி அப்படின்னு சொல்றாங்க. என்னது உன் முகத்துல ஏதோ சோகமா இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லையே நான் நல்லா தானே இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப மைதிலி சொல்றாங்க, தீபா வந்து கார்த்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறா போலுக்கு அப்படிங்கும்போது, ஆமா ஆமா இருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்லவும் தீபா வந்து சிரிக்கிறாங்க. சரி வா தீபா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை அழைச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் கீழே வராங்க. வந்ததுமே இங்க கார்த்தியும் வந்துருந்தாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரையும் மணமேடை மேல உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுமே ஐயர் வந்து அவர் வந்து ஹோமம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்துட்டு இங்க வீட்டில் உள்ள அவ்வளோருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா வந்து அவங்க மயக்கத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா மயக்கத்துல இருந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ரூபஸ்ரீயும் அவங்க பாட்டியும் வந்து வராங்க. இந்த தீபாவோட கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லிட்டு நம்மளும் என்னெல்லாமோ திட்டம் போட்டோம், ஆனா எதுவுமே நடக்காம போச்சு அப்படிங்கும்போது அப்போ ரூபஸ்ரீ சொல்றாங்க, சரி வாங்க பாட்டி தீபாவோட ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது தீபா இருந்த ரூமுக்கு நம்ம எதுக்காக போகணும் அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல வாங்கலாம் போகலாம் அப்படிங்கிறாங்க.
ஏன் என்னாச்சு அப்படிங்கும்போது தீபாவோட கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், அதுக்கு வந்து ஏதாவது நம்ம பண்ணணும், அங்கே அந்த ரூமுக்கு போனாக்கி நம்மளுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீ ஒன்று சொல்கிறதே எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீ வந்து அவங்க தீபாவுக்கு மேக்கப் பண்ண அந்த ரூமுக்கு வந்து அங்கே போகிறாங்க. போயிட்டு வந்து அவங்க ஒவ்வொன்றையா அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க பாட்டி சொல்கிறாங்க, இவ என்ன பண்ணுறான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, மாப்பிள்ளையும் பொண்ணு அவங்க மணமேடைக்கு வந்தாச்சு தான் அவங்க ரெண்டு பேரும் அங்கே உட்காந்துருக்குறாங்க, இவன் எதுக்காக இந்த ரூம்ல வந்து தேடிக்கிட்டு இருக்கிறா, எதை போட்டு தேடிட்டு இருக்கிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி சொல்லிட்டு இருக்கும்போது ரூபஸ்ரீ வந்து அவங்க தீபா இருக்கிற அந்த ரூமுக்கு போறாங்க. போனதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க ரூபஸ்ரீ.